அத்தியாயம் - முப்பத்தி ஐந்து, வாதாபி கணபதி. பரஞ்சோதி மாமல்லர்கிட்ட அந்த கோட்டையை தகர்க்கிறதுக்கு மூணு நாள் அவகாசம் கேட்கிறாரு. மாமல்லரும் வேண்டா வெறுப்பா அந்த அவகாசத்துக்கு ஒத்துக்கிறாரு. மனிதர்களுக்குள்ளே இரண்டு வகையான சுவாபம் உடையவங்க இருக்கிறாங்க. ஒரு ரகம் எப்படின்னா, கொடூரமான காரியங்களையும் காட்சிகளையும் பார்க்க பார்க்க அலட்சியமா எண்ண தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த கொடூரமான காரியங்களை செய்யறது அவங்களுக்கு சகஜமாகி போயிருது. ஆரம்பத்தில் பரிதாபம் அளிக்கக்கூடிய அந்த சம்பவங்கள் நாளடைவுல அவங்களோட மனசுல எந்த விதமான உணர்ச்சியவும் உண்டாக்காம அந்த மனமானது மரத்து போய் அரக்க குணம் உடையவர்களாக மாறி போறாங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள்ல ரெண்டாவது ரக மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா, கொடூரமான காட்சிகள், பரிதாப சம்பவங்கள் இதெல்லாம் பார்க்க பார்க்க அவங்களுடைய மனதின் வேதனை அதிகமாகுது. இந்த அநீதிகளையும் அக்கிரமங்களையும் எப்படியாவது ஒழிச்சிடணும் அப்படின்னு அவங்க மனசுல ஒரு பிடிவாதம் தோன்ற ஆரம்பிக்குது. இந்த ரெண்டாவது ரகம்தான் நம்ம சேனாதிபதி பரஞ்சோதி. வாதாபி பெரும் போர்ல போர்க்களத்தில் இருந்து ஓடக்கூடிய இரத்த வெள்ளத்தையும் மலை மலையாக குவிந்து கிடந்த மனித உடல்களையும் பார்த்து படுகாயமடைந்து உயிர் போகும் தருவாயில் அலறி கொண்டிருந்தவர்களின் ஓலத்தை எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் பரஞ்சோதியோட உள்ளத்துல இந்த பயங்கரம் எல்லாம் என்னத்துக்கு, மனிதருக்கு மனிதர் கொடுமை இழைப்பதும் கொன்று குவிப்பதும் எதற்காக அப்படின்னு எப்படி கலிங்க போர்ல அசோகரின் உள்ளத்தில் ஒரு மாறுதல் ஏற்பட்டதோ அந்த மாதிரி நமது சேனாதிபதி பரஞ்சோதியின் உள்ளத்திலும் கேள்விகள் எழ ஆரம்பிக்குது. இந்த மனநிலைமையில நமது சேனாதிபதி பரஞ்சோதி இருக்கும்போதுதான் சிவகாமி தேவியோட ஓலை அவருக்கு கிடைக்குது. அதுல எழுதி இருந்த ஒவ்வொரு வார்த்தையும் உண்மைன்னு அவருக்கு தோணுது. இதனால எந்தவித கொடும் செயல்கள்லையும் ஈடுபடாம இறைவனே தம்மை காத்து அருள்றான் அப்படின்னு அவர் நம்ப ஆரம்பிக்கிறாரு. இல்லைன்னா மாமல்லருக்கு நேரா ஓலை எழுதாம ஆயனர் மகள் அந்த ஓலையை தமக்கு ஏன் எழுதணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. சிவகாமி தேவியே தனது சபதத்தை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னதுனால மாமல்லரும் அதற்கு உடனே சரின்னு சொல்லிடுவாருன்னு பரஞ்சோதி நினைச்சிட்டாரு. புலிகேசி சக்கரவர்த்தி பத்து வருஷங்களுக்கு முன்னால பல்லவ நாட்டுல செய்த கொடுமைகளுக்காக இப்ப வாதாபியில நாம பழி வாங்குறோம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு சளுக்க வம்சத்தார் மறுபடி பல்லவ நாட்டின் மீது பழிவாங்க மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? நாட்டை ஆளக்கூடிய மன்னர்கள் தங்களுடைய சொந்த கௌரவத்தையும் குல கௌரவத்தையும் நிலைநாட்டுறதுக்காக ஒருத்தரை ஒருத்தர் பழி வாங்குறாங்க. இதனால இரண்டு தரப்பிலும் குற்றமற்ற ஜனங்கள் மட்டுமே பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி சேனாதிபதி பரஞ்சோதி யோசிச்சுட்டு இருக்கும் போதே இடையிடையே மாமல்லர் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் பரஞ்சோதியோட மனச குத்திக்கிட்டே இருக்குது. மாமல்லருக்கும் தனக்கும் உள்ளமும் உயிரும் ஒன்றேன்னு இந்த மக்கள் நினைச்ச மாதிரியே நானும் நினைச்சிட்டேனே, அது எவ்வளவு பெரிய தப்பு, என்னதான் இருந்தாலும் அரச குலத்துல உள்ளவங்க வேற அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறாரு. இலங்கை இளவரசன் மானவர்மன் வந்ததிலிருந்தே மாமல்லரோட சுவாபம் மாறித்தான் போச்சு அப்படின்னு நினைக்கிறாரு சேனாதிபதி பரஞ்சோதி. ஆயத்தம் இல்லாம ஆரம்பிச்சு பத்து நாள் செய்யக்கூடிய காரியத்தை ஆயத்தங்களோடு ஆரம்பிச்சு ஒரே நாள்ல செய்து முடிச்சிடலாம் அப்படிங்கிறது அவரோட அனுபவ பாடம். அதனாலதான் அந்த முறையை தன்னோட யுத்த தந்திரங்கள்ல முதல் தந்திரமா பயன்படுத்துறாரு. ஆனா மூணு நாள் அவகாசம் கேட்டதுக்கு இது மட்டுமே காரணம் கிடையாது, இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்கு. அது என்னன்னா, கோட்டையை வெளியிலிருந்து தாக்க ஆரம்பிக்கும் போது ஆயனரின் குமாரி சிவகாமிக்கு எந்த விதமான ஆபத்தும் நேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கோட்டை தாக்குதலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே சிவகாமிய கோட்டையை விட்டு வெளியே கூட்டிட்டு வந்துடணுங்கிற முடிவுக்கு வராங்க. இதை பத்தி ஏற்கனவே மாமல்லரும் பரஞ்சோதியும் கலந்து பேசி கோட்டைக்கு உள்ள போகிறதுக்கு ஏதேனும் சுரங்க வழி இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு வர சொல்லி சத்ருக்னனையும் குண்டோதரனையும் அனுப்பியிருக்காங்க. இவங்களுடைய முயற்சி என்ன ஆகுதுங்கிறத பாக்குறதுக்காகவும் தான் சேனாதிபதி பரஞ்சோதி மூணு நாள் அவகாசம் கேட்கிறாரு. அந்த மூணு நாளும் முடியக்கூடிய சமயம் இப்ப வந்தாச்சு. மூணாவது நாள் சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய நேரம். அன்னைக்கு ராத்திரி மாமல்லர் தன்னோட முடிவை சொல்லிட்டாருன்னா உடனே தாக்குதலை ஆரம்பிக்கணும். ஆனா சத்ருக்னனும் குண்டோதரனும் இன்னும் வந்த பாடில்ல. இந்த தர்ம சங்கடத்துக்கு என்ன செய்யறது? மாமல்லர் ஒருவேளை தன்னோட கருத்தை மாத்திக்கிட்டு சண்டையே வேண்டாம், கோட்டையினுடைய சரணாகதியை நாம ஒத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நல்லதா போச்சு. இல்லைன்னா சிவகாமி தேவிக்கு அபாயம் ஒன்றும் நேராம எப்படி பாதுகாக்கிறது? இந்த மாதிரி பல விதமா யோசிச்சுக்கிட்டே பல்லவ சேனாதிபதி பரஞ்சோதி வாதாபி கோட்டையின் மதில் ஓரமா குதிரை மேல வந்துகிட்டு இருக்கிறாரு. இத்தனை நாளா அந்த கோட்டை ரொம்ப அமைதியா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நாலா பக்கங்களில் இருந்தும் வெவ்வேறு மாதிரியான சத்தம் வெளிப்பட ஆரம்பிக்குது. இது என்ன திடீர்னு நாலு பக்கங்கள்ல இருந்து வித்தியாசமா சத்தம் வருதே அப்படின்னு யோசிக்கும் போதே பரஞ்சோதியோட படபடப்பு அதிகமாகுது. உடனே பரஞ்சோதி என்ன பண்றாரு? கோட்டையின் பிரதான முன் வாசலை அடைஞ்சி குதிரையை அங்க நிப்பாட்டுறாரு. கோட்டையை தாக்குறதா இருந்தா பிரதான வாசலின் பிரம்மாண்ட கதவுகளை முதல்ல நம்ம உடைச்சு ஆகணும். அப்பதான் ஒரே நேரத்துல நிறைய வீரர்கள் உள்ள போகிறது சாத்தியமாகும். அப்படின்னா மட்டும்தான் கொஞ்ச நேரத்துல வாதாபி நகரை கைப்பற்ற முடியும். இதற்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் ஏற்கனவே செஞ்சிருந்தா கூட கடைசி முறையா யானைப்படை வீரர்களுக்கு கட்டளையிடுவதற்கு முன்னால் அந்த வாசலை நல்லா கவனிக்கணும்னு சேனாதிபதி விரும்புறாரு. அதனால குதிரை மேலிருந்து இறங்கி வாசலை நெருங்கி வாராரு. அந்த நேரம் வாதாபி கோட்டை முன்வாசல்ல அமைக்கப்பட்டிருந்த அருமையான வேலைப்பாடமைந்த சிற்பங்களை அவர் பார்க்கிறாரு. அந்த சிற்பங்கள்ல கணபதியின் விக்கிரகம் ஒன்றும் இருக்குது. பரஞ்சோதி அதன் அருகில போய் கைகூப்பி நிக்கிறாரு. மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்றாரு. கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய விக்ன விநாயக பெருமானே, நாங்க வந்த காரியம் நல்லபடியா நிறைவேற நீதான்ப்பா அருள் புரியணும். என் குருதேவரின் குமாரி சிவகாமி தேவிக்கு எந்த விதமான தீங்கும் நேராமல் அவரை பத்திரமா அவருடைய அப்பா ஆயனர்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு நீ எனக்கு துணை செய்யணும். விக்ன விநாயகா, என்னுடைய இந்த பிரார்த்தனையை நீ நிறைவேற்றி வச்சேன்னா பதிலுக்கு நானும் உனக்கு இந்த கோட்டை தாக்குதலில் எந்த விதமான தீங்கும் நேராம நான் பாத்துக்கிறேன். அதுக்கப்புறம் உன்னைய என்னோட பிறந்த ஊருக்கு கொண்டு போய் கோயில் கட்டி பிரதிஷ்டை பண்ணி தினந்தோறும் உனக்கு பூஜை செய்யறேன் அப்படின்னு வேண்டிக்கிறாரு நம்ம சேனாதிபதி பரஞ்சோதி. நம்ம சேனாதிபதி பரஞ்சோதி பிரார்த்தனை செஞ்சு முடிச்ச அதே நேரத்துல கோட்டை வாசலுக்கு கொஞ்சம் தூரத்துல நின்னுக்கிட்டு இருக்கிற பல்லவ வீரர்கள் மிகவும் பரபரப்பா காணப்படுறாங்க. அதுல ஒரு வீரன் சேனாதிபதியை பார்த்து, சேனாதிபதி, வெள்ளை கொடி இறங்கி விட்டது அப்படின்னு சொல்றாப்ல. சேனாதிபதி உடனே அந்த இடத்துக்கு போய் கோட்டை வாசலோட உச்சிய பாக்குறாரு. மூணு நாளா அங்க பறந்துகிட்டு இருந்த வெள்ளை கொடி இப்ப அங்க இல்ல. மூணு நாளா பறந்துகிட்டு இருந்த வெள்ளை கொடி இன்னைக்கு அங்க இல்லைன்னா என்ன அர்த்தம்? சளுக்க சாம்ராஜ்யம் சண்டைக்கு தயாராயிருச்சுன்னு அர்த்தம்.